ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் அசார் பேசுகிறேன். வீடியோ போட்டு ரொம்ப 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 நாள் ஆச்சு. ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் நான் தான் வீடியோ போட முடியல. இது மேலே ரெகுலராக வீடியோ போட்டு ட்ரை பண்ணுறேன். ரெகுலராக போட முடியாது, ஒரு மாதம் தள்ளி தள்ளி இப்போ உங்களை வீடியோ போடுறேன். சரி ஓகே, இப்போ உங்களை அதிகமாக பேச வேணாம். நான் புதுசாக ஒரு ஜூஸ் மேக்கர் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுதான் வந்து இந்த வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் இதுக்கு வந்து ஹேண்டில் யூஸ் பண்ணுற ஜூஸ் மேக்கர் தான், பெரிய ஐட்டம்லாம் கிடையாது. சரி வீடியோ சும்மா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது, இதை பற்றி ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லி போடுறேன். எப்பவும் போல் அதிகமாக பேசுவேன்னா வாங்க வீடியோக்குள்ளே. ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாக்ஸை நான் ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். இந்த இது வந்து இப்போ மறுபடியும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இதை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வந்துடும். ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணால் நான் இந்த லிங்க்கையும் உங்களுக்கு கொடுக்குறேன். எதில் வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பை பண்ணிக்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. இதில் பெருசாக ஒன்றுலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அசம்பிள் ஆகி தான் வந்திருக்கும். நம்ம அசம்பிள் பண்ணுறதுலாம் எதுவும் தேவை கிடையாது. இதான் இந்த ஜூஸ் மேக்கர். ஒரு ஹேண்டில், இதுதான் இந்த ஜூஸ் மேக்கரு. டம்ளர் வந்து லப்பர் பேண்டோட லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு கண்ண டம்ளர் ஒன்று வரும். அப்புறம் இது வந்து மேக்கர். இதில் இந்த ஹேண்டில் போட்டு சுற்றுற மாதிரி, நம்ம வேறு வேலையும் செய்ய வேணாம். இது வழியாக தான் உள்ள ஃப்ரூட்ஸை போட்டு ஹேண்டில் பண்ணி சுற்றுற மாதிரி. ஒரு நிமிஷம். இந்த கண்ணாடி டம்ளரு இங்கே வச்சுக்கிட்டு இதை லாக் பண்ணிவிட்டு இப்படி நம்ம சாரி இதில் ஃப்ரூட்ஸை போட்டுட்டு இங்கே ஏதாவது நீங்கள் இது வச்சுக்கோங்க. ஏதாவது வேஸ்ட்டு இதான் இந்த வழியை வந்து உங்களுக்கு இது வரும், வேஸ்ட்டு வந்து வெளியே மூவ் பண்ணி கொடுத்துரும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் எங்கிட்ட ஏதாவது தட்டு ஏதாவது வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரூட்ஸை அதுக்குள்ளே போட்டுட்டு வச்சு அமுத்திட்டு இப்படி சுற்றிங்கன்னா ஜூஸ் இந்த வழியாக வரும், வேஸ்ட் இந்த வழியாக வந்துடும். அவ்வளோதான். இந்த சம்மர் டைமில் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. அதனால தான் வாங்கினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பை பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பெருசாக. இந்த வீடியோ பெருசாக. இது வந்து எதுக்குன்னா கீழே வந்து இதில் பிடிச்சிக்கிற மாதிரி. ஏன்னா இது என்ன இப்படி இதுக்கப்புறம் நகராது. ஒரு வந்து கிரிப்புக்காக இது கொடுத்துருக்காங்க. இந்த சுவிட்ச் எதுக்குன்னா இப்படி வச்சு இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், நகராது. நம்ம நகர்த்தினா கூட நகராது. அந்த மாதிரி இதில் ஃப்ரூட்ஸை போட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸை போட்டால் மேலே ரொம்பிடும். ரொம்பிட்டு எப்படி நீங்கள் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அதுக்கு இதில் ரோலாகி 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 வேஸ்ட் இந்த வழியாக வந்துடும். ஃப்ரூட்ஸ் இதுக்குள்ளே விழுந்துடும். உள்ளே போயிடுச்சுன்னா அவ்வளோதான். நம்ம வாங்கி எதுவுமே அசம்பிள் பண்ணலாம் தேவையில்லை. இது மட்டும்தான் தனியாக உங்களுக்கு வரும். அது வந்து இதில் மாட்டிக்கோங்க. அப்புறம் இந்த கண்ணாடி டம்ளர், அவ்வளோதான். இதை வந்து அப்புறம் இதை நீங்கள் க்ளீன் பண்ணுறது நான் சொல்லிடுறேன். இது வந்து க்ளீன் பண்ணுறது எப்படின்னா அவ்வளோதான். இப்படி கழட்டிட்டீங்கன்னா இதில் வேஸ்ட்டெல்லாம் இந்த இப்போ juice நீங்கள் போட்டதுக்கப்புறம் இதில் வேஸ்ட்டெல்லாம் ஒட்டியிருக்கும். ஒட்டிட்டு நீங்கள் வாஷ் கூட பண்ணிக்கலாம். அதை வாஷ் மிஷினில் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு அவ்வளோதான். இல்லை பார்ட் பார்ட்டாக தனியாக கழட்டிக்கலாம். கழட்டிட்டு வாஷ் மிஷினில் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் இதுக்குள்ளே அசம்பிள் பண்ணிக்கலாம். அசம்பிள் பண்ணிவிட்டு வச்சுட்டு நீங்கள் எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஒன்றும் இதை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதோட ப்ரைஸ் வந்து வந்துச்சுன்னா எவ்வளோ, 300 ரூபா ஒன்று வந்துச்சு. 300 ரூபாய்க்கு இது பரவாயில்லன்னு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது juice இப்போ ஃப்ரூட்ஸ் இருந்தால் juice போட்டு காட்டுறேன். ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லை, அதான் போட்டு உங்களுக்கு காட்ட முடியல. ஏதாவது ஃப்ரூட் இருக்கும்போது உங்களுக்கு juice போட்டு நான் காட்டுறேன். அது ஒரு ஷார்ட்டாக என்ன போடுறேன். ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா யாராவது கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி juice போட்டு காட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஏதாவது ஷார்ட் வீடியோவாக நான் போட்டு காட்டுறேன். ஓகே கைஸ், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸுகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்கு வேணுங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட்டுகள் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட் மசார், பாய். மறக்காமல் லைக் மட்டும் பண்ணி விட்ருங்க. Okay, bye.